Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி பத்தொம்பதாம் தேதி சில மாவட்டத்தில் வந்து தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் நேர்காணலுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி வர சொல்லியிருக்கிறாங்க. பட் இன்னும் உங்களுக்கு வந்து ஒன் வீக் மட்டும்தான் இருக்குது நீங்கள் நேர்காணலுக்கு ப்ரிப்பேர் பண்ணி போகிறதுக்கு. ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இம்ப்ரெஷன் வந்து இன்டர்வியூ பேனலுக்கு கொடுக்கும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் டெக்னிக்கல் இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது இன்டர்வியூ பேனலை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அது எப்படி அப்படின்றதான் இந்த வீடியோ மூலமாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதே சேனலில் தான் நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் சரி, plus state cooperative, central cooperative இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வந்து நாம் வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் கொடுப்போம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா how to go to Tamil Nadu cooperative interview, அதாவது தமிழ்நாடு கூட்டுறவு நேர்காணலுக்கு செல்வது எப்படி அப்படின்றதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் கோடு. ட்ரெஸ் கோடு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இங்கே டிப்ஸே என்னென்னா, நீங்கள் எப்படி போனால் கொஞ்சம் ஒரு இம்ப்ரெஸ் பண்ணலாம், பேனலை இம்ப்ரெஸ் பண்ணலாம் அப்படின்றதான் இங்கே வந்து பாயிண்ட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, இப்போ பாய்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஷர்ட் வந்து ரொம்ப சூட்டாக இருக்கும். அதாவது அந்த ஒயிட் ஷர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளைனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ பாக்ஸோ செக்குடோ எதுவும் இல்லாமல் ப்ளைன் ஒயிட் ஷர்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அதில் வந்து எதுவும் வந்து பெருசாக ஸ்டிக்கரோ இல்லை எம்ப்ராய்டரியோ எதுவும் இல்லாத அளவு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் வந்து ப்ளூ பேண்ட் போட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அதுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை இந்த ட்ரெஸ் கோடு வந்து ரொம்ப, அதாவது இதுதான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் நீங்கள் போடுறது வந்து அவங்கள வந்து ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ட்ரெஸ் கலர் வந்து கொஞ்சம் ப்ளைனாக பார்த்துக்கோங்க, மைல்டான கலரில் போட்டுட்டு போங்க. இதே இது சஜஷன் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வியூவர்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு எந்த மாதிரினா சேரீ வந்து ரொம்ப பெட்டர் ப்ரிஃபரன்ஸ் ஆக்சுவலாக. பட் வந்து இது யாருமே வந்து இதுதான் பண்ணணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. எது எது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அதை பண்ணிட்டு போகிறது நல்லது தான், தப்பு ஒன்றும் கிடையாது. பட் சஜஷன் இல்லை ரெக்கமெண்டேஷன் அப்படின்ற கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா சேரீ வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இல்லை எனக்கு சேரீ கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் சுடிதார் போட்டுக்கலாம். ஸோ அது வந்து எல்லா எல்லாருமே பார்த்துட்ருக்கலாம், சுடிதார் உங்களுக்கு போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சஜஷன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி இருக்கணும் அப்படின்னா அல்டிமேட்டாகவே இந்த ட்ரெஸ் கோட் எப்படி இருக்கும்னா it should look simple and good. அதாவது பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கணும், ஓகே குட்டாக இருக்கணும், இந்த மாதிரி தான் நீட்டாக இருக்கணும், ஓகேவா. அது மட்டும் இல்லாமல் ஸ்வெட், அதாவது நம்ம டயத்துக்கு போகலைன்னா நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம், பயத்தில் ஸ்வெட் ஆகும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல், அதாவது வியர்வை இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் இம்ப்ரெஷனாக இருக்கும்.
எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக போடாதீங்க. அது யாருக்குமே சரி, பாய்ஸ்க்கோ சரி கேர்ள்ஸ்க்கோ சரி, டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது ஆக்சுவலாக. அது வந்து கொஞ்சம் அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறுக்கிற மாதிரி அது இருக்கக்கூடாது. அதாவது டிஸ்கஸ்டிங் சொல்லுவாங்களே, என்ன ஒரு மாதிரி ஆ ஆ அப்படி மூஞ்சி சுளிக்கிற அளவு இல்லாத அளவு பார்த்துக்கோங்க. ட்ரெஸ் கோடு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நமக்கே தெரியும், ஆடை பாதி ஆள் பாதி தான். ஸோ அதனால் ஆடை ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்டர்வியூ போகிறதுக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, ஜென்ஸ்க்கு வந்து இன்னொரு ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, முடிஞ்சளவு நீங்கள் டக்கின் பண்ணிக்கோங்க, இன் பண்ணிக்கோங்க. ஷர்ட்டை இன் பண்ணிவிட்டு ஒரு பெல்ட்டு போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் இன்னும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கேண்டிடேட்டாகவே தெரிஞ்சிருவீங்க. ஸோ இது வந்து எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு சஜஷன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ட்ரெஸ் கோட் அப்பார்ட் அடுத்து என்ன மாதிரி இருக்குன்னா ஹேர் ஸ்டைல். ஸோ இந்த ஹேர் ஸ்டைலும் ரொம்ப முக்கியம். பாய்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக ஹேர் கட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ஹேர் ரொம்ப அதிகமாக இல்லாமல் ரொம்ப இது இல்லாமல் நீட்டாக இருந்துக்கிட்டோம். அது கொஞ்சம் ஒரு இம்ப்ரெஷனை கொடுக்கும் இன்டர்வியூ பேனலுக்கு. ஓகே, நம்ம ரவுடித்தனமாக போகக்கூடாது, நான் அதனால தான் சொல்ல வரேன். அது அவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷனை கொடுத்துடக்கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஷர்ட்டை வந்து ஃபஸ்ட்டு பட்டன் இருக்கு இல்லையா, நெக்குக்கு அப்புறம் அடுத்த ஃபஸ்ட்டு பட்டன் இருக்கு இல்லையா, அதை வந்து கழட்டி விடாதீங்க. அட்லீஸ்ட் இன்டர்வியூ பேனலுக்கு இன்டர்வியூ போகிறதுக்கு அந்த மாதிரி போகாதீங்க. அது it not give good impression to the panel. So அதனால தான் சொல்கிறேன், அந்த ஷர்ட்டோட பட்டனையும் கழட்டி விடாதீங்க. அது இல்லாமல் வந்து முடிஞ்சளவு வந்து அந்த இப்போ ஃபுல் ஹேண்ட் போடுறீங்க அப்படின்னா மடித்து மேலே வரை இழுத்து விடாதீங்க. கடைசி வரை கீழே வரையும், அதாவது கை மணிக்கட்டு இருக்கு இல்லையா, அது வரையும் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க ஷர்ட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ளீன் ஷேவ். ஷேவ் வந்து வந்து க்ளீன் ஷேவ் பண்ணிக்கோங்க. இவ ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து தாடி வச்சுருப்பாங்க, எல்லோரும் வச்சுருக்குறோம். ஆனால் ஸோ தாடி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் தாடி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ ட்ரிம் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ட்ரிம் பண்ணிக்கோங்க, ரொம்ப இல்லாமல் ட்ரிம் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ட்ரிம் பண்ண மாட்டேன் அப்படின்னா அந்த ஷேப்பாவது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கங்கே வந்து இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஷேப்பாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ க்ளீன் ஷேவ் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க, ட்ரிம் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இல்லை நம்ம வந்து எனக்கு தாடி மஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கொஞ்சம் ஷேப்பாக வச்சுக்கோங்க. மற்ற இடத்துல லைட்டாக வந்து நீங்கள் ட்ரிம் பண்ணிடுங்க, அது ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்கும் கட்டாயமாக. இது வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ்க்கு கொடுக்குற சஜஷன். அடுத்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு லூசர் விடக்கூடாது கட்டாயமாக. அது வந்து கொஞ்சம் இம்ப்ரெஷனை குறைக்கும். ஸோ அதுதான் இந்த சஜஷன். கேர்ள்ஸ்க்கு வந்து லூசர் வேணாம். ஸோ நீங்கள் ஒன்று ஏதாவது ஜடை போட்டுக்கோங்க, அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் உங்களோட ஏதாவது ஃப்ளவர் எதாவது பண்ண முடிச்சா ஃப்ளவர் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை கூட வியர் பண்ணிக்கோங்க ஜடையில். அது வந்து ஒரு நல்ல இம்ப்ரெஷனை தான் கொடுக்கும் கட்டாயமாக.
ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து ஹேர் ஸ்டைலுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ். அது இல்லாமல் கலரிங் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான இம்ப்ரெஷனை கொடுக்கும் பேனலுக்கு. ஸோ அதுதான் சொல்கிறோம், சஜஷன் தான் இது. எதுவுமே நீங்கள் வந்து கட்டாயம் ஃபாலோ பண்ணி போகணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் ஒரு அனுபவம்னு இருக்குது, அந்த அனுபவத்துலேருந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது இதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணுனீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நெகட்டிவான இம்ப்ரெஷனை கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ கலரிங் பண்ணாதீங்க. ஓகே, எனக்கு வந்து டை அடிக்கணும்னா அடிச்சுக்கோங்க, அது தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ ஃபைனலி இது எப்படி இருக்குன்னா அதேமாரி தான் லுக்ஸ் நீட்டாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும். எப்படி இருக்கக்கூடாதுன்னா நான் சொன்ன மாதிரி வந்து வெறுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது முடி சீவாமல் அப்படியே நம்ம பஸ்ஸில் வந்திருப்போம், அப்படியே காற்றெல்லாம் அடித்து முடியெலாம் அங்கிட்டு இங்கிட்டு நிற்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் சும்மா நீங்கள் சீவிக்கோங்க. ஜஸ்ட் பிஃபோர் டைம் நீங்கள் சீவிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் அப்பியரன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு அஃபண்டுக்காக நாங்கள் சொல்லலை, பட் ரியாலிட்டி நம்ம சொல்ல வரோம் இந்த இடத்துல. ஆயில் ஃபேஸ் இல்லாத அளவு பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் சில பேர் வந்து கேட்டகரியாக பார்த்தீங்கன்னா சிலருக்கு ஆயில் ஃபேஸ் இருக்கும், சிலருக்கு ட்ரை ஃபேஸ் இருக்கும். ஆயில் ஃபேஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ ஃபேஸு டயர்டாக இல்லாத அளவு பார்த்துக்கோங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த நாளுக்கு முன்னாடி உள்ளதை நீங்கள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அப்போ உட்காந்து நீங்கள் அதிகமான நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்காதீங்க. படிங்க, கொஞ்சம் நல்லா கண்ணுக்கு மைண்டுக்கெலாம் நல்லா ரிலாக்ஸாக டைம் கொடுத்து தூங்க வச்சுருங்க, அதான் நல்லது. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா டயர்டாக இருக்காது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ப்ராப்ளத்தெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் நம்ம இந்த எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டோம், இதுதான் இது இப்படி தான் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்டர்வியூ வந்து எயிட் தேர்ட்டிக்கு அப்படின்றது தான் அவங்க சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. எயிட் தேர்ட்டியாக நீங்கள் வந்து அட்லீஸ்ட் மினிமமாக ஒரு செவன் தேர்ட்டிக்கு நீங்கள் போயிருங்க. அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. செவன் தேர்ட்டி செவன் ஃபார்ட்டிக்கு அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும், அது எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இல்லைன்னா பயந்துக்கிட்டு இருக்கும், அந்த பயத்தில் நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கும். ஸோ அதுதான் சொல்ல வரேன், ஒரு டைம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பஞ்சுவாலிட்டி நான் சொல்லலை, பிஃபோர் டைம், பிஃபோர் டயத்துக்கு முன்னாடி போய் அங்கே போய் இருந்துருங்க. ஸோ அது ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இல்லை நான் ஹரிபரியாக தான் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்க, அதில் வந்து ஃபேஸை கழுவிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு போகிறதுக்கு முன்னாடி ஒரு எயிட் தேர்ட்டிக்கு தான் இன்டர்வியூவா, ஒரு எயிட் டுவெண்ட்டிக்கு நீங்கள் நல்லா ஃபேஸை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு நீங்கள் ஹேர் ஹேர் எல்லாத்தையும் அலைன் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு சொல்யூஷனாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோடு எப்படி இருக்கணும், ஸோ நம்மளோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறோம். ஆனால் முக்கியமானது பார்த்திங்கன்னா இதுதான். எப்படின்னா ஒரு இன்டர்வியூ பேனலை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நமக்கு கிடைச்ச தகவல் படி அங்கே மூணு பேர் இருப்பாங்க இன்டர்வியூ பேனலில் வந்துட்டு. அது அவங்க எப்படினாலும் இருக்கலாம், மூணு பேரும் மேடமாக இருக்கலாம், மூணு பேரும் சாராக இருக்கலாம், சில மிக்சடாக கூட இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் ரொம்ப மைனூட்டாக வாட்ச் பண்ணி அவங்களுக்கு க்ரீட்டிங்ஸ் கொடுக்கணும். அதாவது அவங்களுக்கு நீங்கள் வந்து போய் சொன்னமே வணக்கம் சொல்லணும், அதுதான் சொல்ல வர்றது இங்கே. க்ரீட்டிங்ஸ் அப்படின்றது ஒரு வாழ்த்து சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் போன உடனேமே அவங்கக்கிட்ட வந்து நடந்தக்கூடியது சாஃப்ட் அண்டு பொலைட்டாக இருக்கணும். ஸோ பாடி வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. அவங்க கண் டு கண், அதாவது ஐ டு ஐ கான்டாக்ட் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து ஆல்ரெடி நம்ம இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கோம். ஸோ யார் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்கலையோ ஒரு டைம் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அதில் நம்ம ஏகப்பட்ட கொஷின்ஸை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து கோஆப்ரேட்டிவ் இன்டர்வியூக்கு கேட்பாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதையும் ஒருக்க பார்த்துக்கோங்க. ஸோ சாஃப்ட் அண்ட் பொலைட்டாக இருங்க. ஸோ இப்போ வந்து மூணு பேர் இருக்காங்களா, மூணு பேருக்கும் ஹை சார் குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிடுங்க. மூணு பேருக்குமே சொல்லிடுங்க. Hi sir good morning, hi sir good morning, hi sir good morning, மூணு பேர்த்துக்கும் பார்த்து பார்த்து சொல்லிடுங்க. ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ரெண்டு ஜென்ட்ஸ் இருக்காங்க, ஒரு மேடம் இருக்காங்கன்னா hi sir good morning, hi sir good morning சொல்லிட்டு அந்த மேடத்துக்கு வந்து hi ma'am good morning ma'am அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த க்ரீட்டிங்ஸை மறந்துடாதீங்க. மொத்தமாக இருக்குன்னா ஹாய் குட் மார்னிங் அப்படி சொல்லாதீங்க. ஸோ பொலைட்டாக இருங்க. ஸோ ஒன் வேர்டில் ஆன்சர் பண்ணாதீங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதாவது உன் பேர் என்னன்னு கேட்டால் சோன் சோன்னு சொல்லாமல் my name is இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேமை சொல்லுங்கள். அதாவது my name is அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் என்னுடைய பெயர் வந்து இது அப்படின்னு சொல்லுங்கள். ஒன் வேர்டில் ஆன்சர் பண்ணாதீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வணக்கம் இல்லை குட் மார்னிங் சார் சொன்ன உடனே நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு வந்து நீங்கள் வந்து இரண்டு கரம் கூப்பி சொல்லுங்கள். அதாவது ரெண்டு கையை ஒன்று சேர்த்துட்டு hi sir good morning, hi sir good morning, hi ma'am good morning சொல்லிட்டு நம்ம நம்ம முறைப்படியே சொல்லிடுங்க. அது ரொம்ப நல்லது. ஸோ இன்கேஸ் வந்து நீங்கள் ஏதாவது கையில் வந்து ஏதாவது பேக் எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை வந்து சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஃபைல்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்களா, ஸோ பக்கத்தில் தான் உங்களுக்கு உட்காரதுக்கு சேர் இருக்கும். அந்த சேரில் வச்சுட்டு ரெண்டு கையை வச்சு good morning good morning good morning சொல்லிடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட ப்ராசஸ் முடிச்சுன்னு உங்களுக்கு இன்டர்வியூ பண்ணாலும் குட் மார்னிங் சொல்லுவாங்க, இல்லை சொல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் உங்களை உட்கார சொல்லுவாங்க. ஆனால் உட்கார சொல்கிற தண்டிக்கும் நீங்கள் உட்காராதீங்க. அது வந்து ஒரு ஜென்யூன் கிடையாது. பட் இது ஒரு சஜஷன் தான், உட்காராதீங்க. டெஃபினட்டாக அவங்க மூணு பேர்த்தில் யாராவது ஒருத்தவங்க உட்கார சொல்லுவாங்க. யார் உட்கார சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நன்றி ஐயா, thank you sir அந்த மாதிரி ஒன்று சொல்லிவிட்டு உட்காருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேரை வந்து நீங்கள் உட்காருன்னு சொன்னோன்னே சேரை வந்து இழுக்காதீங்க. அதாவது இழுக்கிற சுச்சுவேஷன் வரும். அப்படி இழுக்கிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா சவுண்டு வராத அளவு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா தூக்கி வச்சு அந்த இடத்துல நீங்கள் உட்காருங்க. ஸோ சேரை இழுக்காதீங்க. இழுத்துச்சுன்னா நாய்ஸ் க்ரியேட் ஆகும். அது டிபெண்ட்ஸ் அவங்க சேரை எப்படி வச்சுருக்காங்க, டைல்ஸில் இருக்கா எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி நம்மளாக அடாப்ட் பண்ணி அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதனால தான் இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ சேரை இழுக்காதீங்க. இழுத்து நாய்ஸ் க்ரியேட் பண்ணி அவங்கள மூஞ்சி சுளிக்க வச்சிடக்கூடாது நம்ம. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பேனல்லேருந்து ஒருத்தவங்க கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொஷினை நீங்கள் கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணுங்கள். கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணால் சும்மா நீங்கள் சாஃப்டாக பார்த்தா போதும், குறுக்குறுன்னு பார்க்காதீங்க. அதுதான் சொல்கிறீங்க, don't stare தம். குறுக்குறுன்னு பார்க்கக்கூடாது. அது அவங்களுக்கு என்ன எப்படி பார்க்குறான்ற மாதிரி இருக்கும். குறுக்குறுன்னு பார்க்காதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஷின்ஸை அப்சர்வ் பண்ணலை அப்படின்னா அப்சர்வ் கட்டாயம் நீங்கள் பண்ணணும். பண்ணலை அதாவது திருப்பி கேட்க முடியாத அளவு சுச்சுவேஷன், அதாவது நீங்கள் திருப்பி கேட்டுறாதீங்க. இல்லை எனக்கு வந்து திருப்பி கேட்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருச்சு, நான் கொஞ்சம் பதட்டமாக இருந்தேன், அந்த கொஷின்ஸை நாம் வந்து வாங்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப பொலைட்டாக, ஐயா நான் அந்த கொஷினை கவனிக்கவில்லை சரியாக, இன்னொரு முறை சொல்லுங்கள், தயவு செய்து இன்னொரு முறை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொலைட்டான வேர்டை யூஸ் பண்ணுங்கள். Sorry, can you please repeat the question again அப்படி சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை ஹேண்டில் பண்ணுங்கள். சாரி, ப்ளீஸ், இந்த மாரி கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து முடிகிறப்ப எல்லாத்துக்கும் பாசிட்டிவாக நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அது எப்படினாலும் நடந்துட்டு போகட்டும். நீங்கள் நல்லா சொல்லியிருந்தீங்கனாலும் ஹாப்பியாக சொல்லுங்கள். நல்லா சொல்லலை, உங்களுக்கே தெரியும் நல்லா சொல்லியிருக்கீங்களா இல்லையான்னு. ஓகே, நம்ம சரியாக பண்ணலைனாலும் நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் ஒரு பாசிட்டிவானது, உங்கள் டைம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா, இன்டர்வியூ நேர்காணலுக்கு நன்றியா, அந்த மாதிரி ஏதாவது சொல்லிடுங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டுமே வந்து அங்கே கவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் நல்லா பண்ணுறீங்களா பண்ணலையா அப்படின்றது நீங்கள் சொல்கிற ஒரு கொஷின்ஸ்லேருந்து மட்டும் கிடையாது, இல்லை ஆன்சர்ஸ்லேருந்து மட்டுமே கிடையாது, நீங்கள் நடந்துக்கக்கூடிய நடைமுறையும் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ பர்சனாலிட்டி இல்லை அப்பியரன்ஸ், இந்த மாதிரி ஆட்டிடியூட், இது எல்லாமே வந்து இந்த கேட்டகரி. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே அதுதான். ஸோ ஆட்டிடியூடு காட்டக்கூடாது. ஸோ நம்ம சாஞ்சிக்கிட்டு பதில் பேசக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து பேசக்கூடாது. இந்த மாதிரி எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம போட்டுட்டோம். அதனால தான் அதை இங்கே நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலை. இதை வந்து சில வியூவர்ஸ் பர்சனலாக கேட்டதுனால தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். எப்படி நடந்துக்கணும், எப்படி போகணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா டிப்ஸையும் கொடுத்துருக்கோம். ஸோ இது எங்களால் முடிஞ்ச ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிடுங்க. இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நம்ம வியூவர்ஸ் வந்து வேறு யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருந்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மற்ற வியூவர்ஸ்க்கும் சரி, மற்ற யூசர்ஸ்க்கும் சரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.